பல்லடம் திருப்பூர் மெயின் ரோட்டிலிருந்து வெறும் அரை கிலோமீட்டர் தொலைவில் டிடிசிபி அப்ரூவலுடன் அனைத்து பாதுகாப்பு அம்சங்களும் நிறைந்த கேட்டட் கம்யூனிட்டி வெற்றிவேல் அவென்யூ. திருப்பூர் மாவட்டத்தில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயின்று ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீட்டின் மூலம் மருத்துவ படிப்பில் சேர்ந்த மாணவ மாணவியர்கள் அமைச்சர், எம்பிக்கள் ஆகியோரை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். திருப்பூர் மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் கல்வியாண்டில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயின்று ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீட்டின் மூலம் இளநிலை மருத்துவம் மற்றும் பல் மருத்துவ படிப்பில் சேர்ந்த முப்பத்தி எட்டு மாணவ மாணவிகளுக்கு ஸ்டெதஸ்கோப் மற்றும் சீருடைகள் வழங்கும் நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக கூட்டரங்கில் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சித்தலைவர் தா கிறிஸ்துராஜ் தலைமை தாங்கினார். தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு பெ சுவாமிநாதன் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்பித்தார். திருப்பூர் மாவட்ட ரியல் எஸ்டேட் உரிமையாளர் சங்க தலைவரும் ரோட்டரி சங்க மூத்த உறுப்பினருமான டி என் துரை தனது சொந்த நிதியில் இருந்து வழங்கும் டெலஸ்கோப், சீருடைகள் ஆகியவற்றை வழங்கி வாழ்த்தினார். இதில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திரு கே சுப்பராயன், ஈரோடு கோ பிரகாஷ், பொள்ளாச்சி ஈஸ்வரசுவாமி, மேயர் தினேஷ்குமார், துணை மேயர் ஆர் பாலசுப்ரமணியம், மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் உதயகுமார், மாவட்ட கல்வி அலுவலர் காளிமுத்து, மாவட்ட நீட் தேர்வு ஒருங்கிணைப்பாளர் சுரேஷ், திருப்பூர் ரோட்டரி சங்கங்களின் பொறுப்பாளர்கள் பழனிசுவாமி, ஆறுமுகம், வேலுசுவாமி, எல்ஐசி மகேந்திரன், சுரேந்தர், கதிர்வேல், பாலமுருகன், சிவகுமார், பூபதி மற்றும் ஆசிரியர்கள், உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள், மாணவர்களின் பெற்றோர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
Sir, for making this fun- function.
பதினெட்டு பேர் வாங்கியிருக்காங்க. என்டிஏ ரிப்போர்ட் நேஷனல் வைட்ல இருபத்தஞ்சாயிரம் பேர் எழுதி, இருபத்தஞ்சு லட்சம் பேர் எழுதியிருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது பாத்தீங்க அப்படின்னா, அதாவது அதர் தென் மெடிக்கல் பாத்தீங்கன்னா அதுல வெயிட்டிங்ல இருக்காங்க. அவங்களுக்கு கவுன்சிலிங் இப்போ போயிட்டு இருக்கு. கண்டிப்பா அதுல ஒரு இருபது பேர், இருபத்தஞ்சு பேர் எடுப்பாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா
உள்ளது உள்ளபடி, உண்மையின் குரலாய், நிகழ்வுகளின் ஒளியாய், Digitalvoice தமிழ்.